بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكم التنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான அருள் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டின் ஐந்தாவது மாதமாக திகழக்கூடிய ஜமாதுல் அவ்வல் மாதம் பிறை ஒன்று அன்று முதலாவது ஜும்மாவிலே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம்.
எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுவிற்கும் அல்லாஹுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு உண்மையான முஸ்லிம்களாக நம்மை வாழச் செய்து மரணிக்கின்ற தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து மரணமாகக்கூடிய பாக்கியத்தையும், மறுமை நாள் ஆகிரத்தில் நானும் நீங்களும் நம் குடும்பத்தாரும் வருங்கால நம்முடைய சந்ததிகளும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இன்னும் சில மாதங்களிலே கிபி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முடிவுற்று கிபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு துவங்க இருக்கின்றது. வருடப்பிறப்பு என்று சொன்னவுடன் இந்த உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம் வியாபாரிகளாக இருக்கட்டும், சகோதர சமுதாயத்தை சார்ந்த வியாபாரிகளாக இருக்கட்டும், பெரும் பெரும் வணிகர்களாக இருக்கட்டும், சிறு பெரு வியாபாரிகளாக இருக்கட்டும், மிகப்பெரிய நிறுவனங்கள் நடத்துபவர்களாக இருக்கட்டும், தங்களது நிறுவனங்களை வியாபாரங்களை விளம்பரப்படுத்துவதற்காக அவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு விளம்பரங்களை செய்து கொண்டிருப்பார்கள். சுவரொட்டிகள் மூலமாக, வானொலிகள் மூலமாக, தொலைக்காட்சிகள் மூலமாக, சமூக வலைதளங்கள் மூலமாக தங்கள் விளம்பரங்களை எல்லாம் அவர்கள் செலுத்தி கொண்டிருப்பார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், நாளிதழ்களை காசு கொடுத்து வாங்கினாலும் கூட நாளிதழ்களிலே முதல் நான்கு பக்கம் விளம்பரங்களாகத்தான் இருக்கும். அதுவும் செய்திகள் குறைவாக விளம்பரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய செய்தித்தாள்கள் தான் இன்றைக்கு நாட்டிலே அதிகமாக நடமாடி வருவதையும் நாம் பார்த்து வருகின்றோம். அதே நேரத்தில் தொலைக்காட்சியிலே ஒரு முக்கியமான செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு நாலு வரிக்கு ஒருக்கா நாற்பது வரி அந்த விளம்பரங்களைத்தான் போட்டுக் கொண்டிருப்பார்கள். விளம்பரங்களுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த விதமான தடையும் கிடையாது. தாராளமாக விளம்பரங்கள் செய்யலாம். விளம்பரத்தை கொண்டுதான் விளம்பரங்களை கொண்டுதான் வியாபாரமே நடக்கும் என்ற சூழலிலே இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பல் தேய்க்கிற பல்பசைக்கு விளம்பரம் பண்ணுவாங்க. உங்கள் பேஸ்டில் உப்பு இருக்கிறதா என்றெல்லாம் கேட்பார்கள். அதை பார்த்துக்கிட்டு உப்பு இருந்தா தான் தேய்க்கணும் போல உப்பில்லாம சாப்பிடுபவர்கள் கூட உப்புள்ள பேஸ்டை வாங்கி அவர்கள் பல் தேய்க்கக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். ஆக விளம்பரத்திற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த விதமான தடையும் கிடையாது. விளம்பரம் செய்வதை இஸ்லாம் தடை செய்யவே இல்லை. ஆனால் அந்த விளம்பரங்கள் எப்படி செய்யப்பட வேண்டும், அதற்கும் கூட இஸ்லாம் அழகான ஒரு வழியை நமக்கு கற்றுத் தருகிறது. ஒரு காலகட்டத்தில் வருஷப்பிறப்பு வந்துருச்சு அப்படின்னா நாள்காட்டிகள், காலண்டர் விலை கொடுத்து தான் நாம் வலை அந்த காலண்டர்களை வாங்குவோம். இன்னைக்கு பார்த்தா லாண்ட்ரி தேய்க்கிறவரு, துணியை தேய்க்கிறவரு, அவர் துணி தேய்க்க கொடுத்தா அவர் ஒரு காலண்டர் நம்மளுக்கு தாராரு. சலூனுக்கு போனா அங்க காலண்டர், நகை கடைகளுக்கு போனா எத்தனை தடவை போனாலும் ஒரு மணிப்பரிசும் ஒரு காலண்டர், ஜவுளி கடைக்கு போனா காலண்டர், அதே நேரத்தில் கசாப்பு கடைகள்ல கூட இன்னைக்கு காலண்டர் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. இப்படியாக எல்லா இடங்களிலும் அந்த காலண்டர்கள் இலவசமாக விநியோகம் செய்யப்படுவதை நாம் பார்த்து வருகின்றோம். காலண்டர் கொடுப்பதையோ விளம்பரங்கள் செய்வதையோ இஸ்லாம் ஒருபோதும் தடுத்து நிறுத்தவில்லை. அதற்கு எதிராக இஸ்லாம் சொல்லவும் கிடையாது. ஆனால் அதே நேரத்திலே அந்த காலண்டரில் உள்ள விஷயங்களை நாம் பார்க்கின்ற பொழுது மார்க்கம் தடை செய்யப்பட்ட பல செய்திகள் அந்த காலண்டர்களிலே அச்சிடப்படுவதை நாம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது. திருமணம் இஸ்லாத்துல அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம். மகர் கொடுப்பதற்கு ஒரு ஆண் மகனுக்கு சக்தி இருக்குமானால், மனைவியோடு குடும்பம் நடத்துவதற்கு ஒரு ஆண்மகனுக்கு சக்தி இருக்குமானால் அவன் திருமணம் முடித்தே ஆக வேண்டும். துறவரம் மேற்கொள்வது அவனை பொறுத்த மட்டிலும் ஹராம். யாருக்கு மகர் கொடுக்க சக்தி இல்லையோ, ஒரு பெண்ணை உடலால் யாரால் திருப்தி செய்ய முடியாதோ, ஆண்மை இல்லாதவர்கள், அதே நேரத்திலே உடல் பலவீனமானவர்கள் திருமணம் செய்வதற்கு மார்க்கத்தில் ஹராம். அவர்கள் திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா வர்ற பெண் ஆயிரக்கணக்கான கனவோடு வருவா. அடுத்த பத்து மாசத்துல சொல்லி வச்ச மாதிரி பிள்ளைய பிறன்னு வருவா. இவனுக்கு ஒண்ணுமே முடியாது. இவன் ஏமாற்றி திருமணம் செய்தால் அந்த திருமணம் அது வரவேற்கத்தக்க திருமணம் அல்ல. உடலில் நோய் உள்ளவர்கள் திருமணம் செய்வது கூட. ஆனா இன்னைக்கு திருமணம் சுன்னத்தா இருந்தாலும் கூட அந்த திருமண நாட்களிலே சுன்னத்தை விட ஹராம்கள் தான் அரங்கேறிக் கொண்டிருக்கிறார். மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட காரியங்கள் தான் இன்னைக்கு சுன்னத்தான திருமணங்கள்ல அரங்கேறுவதை நாம் பார்த்து வருகின்றோம். பேருக்கு சுன்னத்தான திருமணம் போட்டுக்கிடுவாங்க, பரக்கத்தான நேரம் போட்டுக்கிடுவாங்க, நபிமார்கள் கடைபிடித்த சுன்னத் என்றெல்லாம் திருமண பத்திரிகையில் அச்சிடுவாங்க.
ஆனா அங்க நடக்கிறது டான்ஸும் ரிகார்டிங்கும் எல்லா வகையான அனாச்சாரங்களும். நபிமார்கள் அப்படிதான் திருமணம் செய்தார்களா? அந்நிய பெண்களையும் அந்நிய ஆண்களையும் மேடையில் ஏற்றி மணமக்களை வாழ்த்தி தான் திருமணம் செய்தார்களா? அப்ப மார்க்கத்திற்கு புறம்பான காரியங்கள் அங்கே அரங்கேறுவதை காணப்படுவதை போன்று நாளிதழ்கள், அதாவது இந்த காலண்டர் நாட்காட்டிகள்ல மார்க்கத்திற்கு புறம்பான காரியங்கள் அதிகமாக அரங்கேறுவதை இன்றைக்கு நாம் சமுதாயத்தில் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, வியாபாரிகள் என்ன செய்வாங்க தெரியுமா? நம்ம கடைக்கு முஸ்லிம்கள் மட்டும் வந்தா போதாது, ஹிந்து நண்பர்கள் வர வேண்டும், கிறிஸ்துவ சகோதரர்கள் வர வேண்டும், எல்லா சமுதாயத்தவர்களும் வர வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு மதத்தவருக்கும் தனித்தனியாக காலண்டரை அடிப்பார்கள். இதை நான் ஏன் பேசுறேன்னா, இப்ப காலண்டர் வியாபாரிகள் ஆர்டர் கொடுப்பாங்க அச்சிடுவதற்காக. அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, அந்த அச்சகங்களுக்கு சென்று எங்களுக்கு ஆயிரம் காலண்டர் வேணும், ரெண்டாயிரம் காலண்டர் வேணும், இந்த மாதிரி புகைப்படங்கள் போடணும், பின்னால இந்த மாதிரி வாசகங்களை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம். நூத்துல ஒரு ஆள் திருந்தினால் நம்மளுக்கு போதும். அல்லாஹ் உன்னை கொண்டு ஒருவனுக்கு இதாயத்தை கொடுத்து விட்டால் இந்த உலகம் உலகத்தை விட சிறந்தது என்பதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். இப்ப என்ன செய்யறாங்க தெரியுமா? ஹிந்து நண்பர்களை கவர்வதற்காக சாமி படங்களை போட்டு காலண்டரை தயார் செய்வார்கள். கோவில் படங்களை போட்டு அந்த காலண்டரை தயார் செய்வார்கள். ஆன்மீகவாதிகளின் அவர்களின் அவர்களின் மத தலைவர்கள் அவர்களின் போட்டோக்களை போட்டு அவர்களின் திருத்தலங்களை போட்டு அந்த காலண்டர்களை அச்சிடுவார்கள். அச்சிட்டு என்ன செய்வாங்கன்னா, அந்த ஹிந்து சகோதரர்கள் வரும் பொழுது அந்த சாமி படங்கள் அச்சிடப்பட்ட காலண்டரை எடுத்து கொடுப்பார்கள். அவங்களுக்கு தவறெல்லாம் பெருசல்ல, நமக்கு கஸ்டமர் வரணும், நம்ம கடைக்கு நாலு பேர் வரணும், எப்படி வந்தா நமக்கு என்ன, அநியாயங்கள் பெருக்கட்டும், அது நமக்கு பரவாயில்லை, நம்ம கல்லால காசு நிறையணும், அவ்வளவுதான் என்று நினைத்துக் கொண்டு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த வியாபாரிகளும் சகோதர சமுதாயத்தவர்களுக்கு அவர்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களை அச்சிட்டு அவர்களின் திருத்தலங்களை அச்சிட்டு அந்த காலண்டரை என்ன செய்வாங்கன்னா விநியோகம் செய்வார்கள். கிறிஸ்தவர்களாக இருந்தால் ஒரு வேளாங்கண்ணி கோவில், இயேசுநாதர் சிலுவை, சிலுவையில் அறவை அறையப்பட்டுவதை போன்று அந்த காலண்டர்களை அவர்களுக்கு கொடுப்பார்கள். நாம் என்ன இழிச்சவாய்களா முஸ்லீம்கள்? முஸ்லீம்கள் வந்தா என்ன செய்வாங்க தெரியுமா? ஒரு காபத்துல்லா, ஒரு மதீனத்துல் முனவரா, ஒரு பைத்துல் முகத்தஸ், ஒரு ஆற்றங்கரை பள்ளிவாசல், ஒரு நாகூர் தர்கா, இந்த மாதிரி பள்ளிவாசல் தர்காக்கள். அதே நேரத்தில் இன்னும் சில இடங்கள்ல பார்க்கிறோம், ஒரு அழகான பெண் குழந்தை குர்ஆன் ஓதுற மாதிரி உருவப்படங்கள், தர்காவினுடைய யானைகள், அதையெல்லாம் வச்சிட்டு அவர்களுக்கு விநியோகம் செய்வார்கள் முஸ்லிம்களை கவர்வதற்காக.
ஒரு காலகட்டத்தில் எல்லா வீடுகள்லையும் ஒரு போட்டோ கிடக்கும், நமக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு. தொழுகையில் அஷத் அல்லா இலாஹ இல்லல்லா அஷத் அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சகாதத்துல கையை உயர்த்துறோம். இந்த அஷத் அல்லா இலாஹ இல்லல்லா என்பதை ஒருத்தர் அத்தகையாத்துல இருக்கிற மாதிரியே வரைஞ்சி அரபு எழுத்துக்களை அந்த மாதிரி வரைவது மாபெரிய ஒரு குற்றம். சில இடத்துல பார்த்தோம் அப்படின்னா குல்ஹுவல்லாஹு அஹத் என்பதை ஒரு உருவமாவே வரைந்திருப்பார்கள். உனக்கு என்ன உருவம் வரைகிறதுக்கு குர்ஆன் ஆயத்தான் நம்மளுக்கு கிடைத்ததா? அது மாபெரிய குற்றம். அது இணை வைத்தலின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கின்ற மாபெரிய ஒரு குற்றம். குர்ஆனை கேவலப்படுத்துவதற்கு சமமான ஒரு குற்றம். அப்ப அந்த ஒரு மனிதர் அஷத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சகாதத்து வரல நீற்ற மாறி அந்த அஷத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷத் அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதை படமாவே வரைந்திருப்பார்கள். ஒருத்தர் அத்தஹியாத்தில் இருப்பார் இருந்தார்னா எப்படி இருப்பாரோ அதே மாதிரியாகவே அந்த காட்சி தரும். அதை வீடுகளில் மாட்டி வச்சிருப்பாங்க. அதை காலண்டர்ல பிரிண்ட் பண்றாங்க. ஆயத்தில் குர்சிய காலண்டர் முகப்பாட்டைகளை போடுறாங்க. நாலு குல்ஹு அல்லாஹ் அஹது, குல்ஹு அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் யா அய்யுஹல் காஃபிரூன், குல் குல் என்று ஆரம்பிக்கப்படுகின்ற அந்த நான்கு அத்தியாயங்களையும் அந்த காலண்டருடைய முன்புகள்ல போட்டிருப்பாங்க. அஸ்மாவுல் ஹுஸ்னாவை போட்டிருப்பாங்க, யாசின் சூராவை போட்டிருப்பாங்க. இதெல்லாம் முஸ்லிம்களுக்கு என்ன செய்யறது? அன்பளிப்பாக கொடுப்பாங்க. நல்லா தான் இருக்கு. எல்லா மூன்று மதத்தவர்களையும் கவர்வதை போன்றுதான் இருக்கிறது. ஆனா இதற்கு பின்னணியில எவ்வளவு பெரிய தவறுகள் மறைந்திருக்கிறது என்பதையும் நாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, இஸ்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் மக்காவிலும் மதீனாவிலும் அவர்கள் எதற்காக பாடுபட்டார்கள்? சிலை வணக்கம் கூடாது, உருவங்களை வணங்குவது கூடாது, ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இருபத்தி மூன்று ஆண்டுகள் இரவு பகலாக அவர்கள் பாடுபட்டார்கள். ஹதீசுகள்ல பார்க்கலையா? ஆயத்துக்களை நம்ம பார்க்கலையா? அப்ப சிலை வணக்கம் கூடாது, சிலை வணக்கம் ஹராம். இஸ்லாத்தை பொறுத்த மட்டிலும் சிலை வணக்கம் ஹராம். சரி, அவங்களுக்கு கூடத்தானே செய்யும், அப்ப அவங்களுக்கு நான் ஒரு சிலையை வாங்கி கொடுக்கலாமா அப்படின்னு நம்ம கேட்க கூடாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை அறிவிப்பார்கள், அஹ்மதுல பதிவு செய்யப்படுகிறது. ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்திற்கும் அல்லாஹ் எதை ஹராமாக்கி விட்டானோ அதை பிற சமுதாய மக்களுக்கு இனாமாக கொடுப்பதோ அன்பளிப்பு செய்வதோ மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட காரியம். இந்த ஒரு அளவுகள் இருந்தா போதும். மது ஆண்களுக்கு மட்டும் ஹராமா? இஸ்லாமில பெண்களுக்கும் அது ஹராம். எனவே மதுபானத்தை முஸ்லிம்கள் தங்களுக்கு மத்தியிலோ அல்லது பிற சமுதாயத்தவர்களுக்கோ அன்பளிப்பு செய்வதோ, இனாமாக கொடுப்பதோ, புத்தாண்டு அன்று வாங்கி கொடுப்பதோ, திருமணத்தன்று மதுவிருந்து நடத்துவதோ இந்த சமுதாயத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு துளி அளவு கூட அது ஆகமாக்கப்பட்ட காரியம் அல்ல. நூறு விழுக்காடுகள் மதுவை அன்பளிப்பு செய்வதும், அதை வியாபாரம் செய்வதும், வியாபாரத்திற்காக தங்கள் இடங்களை வாடகைக்கு விடுவதும், தங்கள் வாகனங்களை மதுவை சுமந்து செல்வதற்காக வாகனங்களை வாடகைக்கு விடுவதும். ஏன் ஒருத்தன் நம்மள்ட்ட கேட்கிறான், பை டாஸ்மாக் இங்க என்ன இருக்கு, வாங்க நான் கூட்டு போறேங்க, பின்னால உட்காருங்க. அழைத்து செல்வது கூட ஹராம், அதற்கு வழிகாட்டுவது கூட ஹராம். நான் சொல்லல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். பன்றி இறைச்சி ஹராம் தானே நம்மளுக்கு, ஆண்களுக்கும் ஹராம், பெண்களுக்கும் ஹராம். அப்ப மற்றவர்களுக்கு நாம் அன்பளிப்பு செய்யலாமா? செய்வது கூடாது. வட்டி ஹராம், நமக்கும் ஹராம், ஆண்கள் பெண்கள் எல்லோருக்கும் ஹராம். அந்த வட்டிய சகோதர சமுதாயத்தினருக்கு கொடுக்கலாமா? கொடுப்பது கூட. ஆனால் முஸ்லிம்களுக்கு மத்தியிலேயா நான் வட்டி தொழில் நடத்துறேன், முஸ்லிம்களே வராதீர்கள், உத்தரவிட்டு உள்ளே வராதீர்கள், போட போட முடியும். உனக்கு ஹராம் என்று சொன்னால், ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் ஹராம் என்று சொன்னால் பிற சமுதாயத்திற்கும் அதை கொடுக்கல் வாங்கல் செய்வது கூடாது. தங்கத்தை எடுத்துக்கங்க, ஆண்களுக்கு தான் ஹராம், பெண்களுக்கு ஹலால். என் மனைவி தங்கம் போடலாம். அப்ப பெண்களுக்கு ஹலாலாக இருப்பதனால நான் ஜுவல்லர்ஸ் வைக்கலாம். பட்டு எனக்கு தான் ஹராம், என் மனைவிக்கு ஹராம் அல்ல, என் மகளுக்கு ஹராம் அல்ல. எனவே இந்த சமுதாயத்துல ஒரு சமுதாயத்திற்கு ஒரு இனத்தவருக்கு மட்டும்தான் அது ஹராம், மற்றொரு பெண் இனத்திற்கு ஹலாலாக இருப்பதினால் பட்டு வியாபாரம் கூடும். அபு ஹனீஃபா ரஹ்மஹுல்லா பட்டு வியாபாரம் செய்திருக்கிறார்கள், நபிமார்கள் பட்டு வியாபாரம் செய்திருக்கிறார்கள், ஹதீஸ்களிலே நாம் பார்க்கின்றோம். ஆனால் சிலை வணக்கம் என்பது, உருவங்களை வழிபடுவது என்பது இந்த சமுதாயத்தில் ஆண்களுக்கு மட்டுமா ஹராமே, பெண்களுக்கு ஹராம் தானங்க. அப்ப உருவ வழிபாடு கூடாது என்றால், சிலை வணக்கம் கூடாது என்று சொன்னால் நாமும் அதை வழிபடுவது கூடாது, மற்ற சமுதாயத்திற்கும் அதை விற்பனை செய்வது கூடாது. பெரும்பாலான இஸ்லாமிய கடைகள்ல உருவங்களை, சாமி படங்களை, அதே நேரத்தில் சிலைகளை வியாபாரம் செய்கிறார்கள். கேட்டா நாங்க என்ன வணங்கவா செய்கிறோம் அப்படிங்கிறாங்க. நீங்க வணங்கல, அது சரிதான். உங்களுக்கு ஹராமாக இருந்தால், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஹராமாக இருந்தால் அதை அன்பளிப்பு செய்வதோ, வியாபாரம் செய்வதோ, இனாமாக கொடுப்பதோ ஹராம் என்று நான் சொல்லல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அவ சகோதர சமுதாயத்தவர்களுக்கு சாமி படங்களை கொடுத்தா இயேசுநாதர் படத்தை கொடுத்தா அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? பூஜை அறையில மாட்டிடுவாங்க, அதுக்கு பூ போடுவாங்க, பத்தி கொளுத்தி வைப்பாங்க, அதுல போய் கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த சிலை வணக்கத்திற்கு வழிவகுத்தது யார்? இந்த கடை ஓனர். இவர் தான் வழிவகுக்கிறார். அவர்கள் அதை வணங்கும் காலமெல்லாம் அவர்களுக்கு கிடைக்கின்ற அதே குற்றம் அதை அன்பளிப்பு செய்தவருக்கும் கிடைக்கும். நான் சொல்லல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி பல கிதாபுகளிலே பதிவு செய்யப்படுகிறது. மன் தல்ல அலா கைரின் ஃபலஹு மிசுல் அஜ்ரி ஃபாயிலிஹி. நன்மையின் மீது அறிவிக்கக்கூடியவர் அந்த நன்மையை செய்பவருக்கு கிடைக்கின்ற நன்மையில் ஒரு பகுதி இவருக்கு வந்து கொண்டே இருக்கும். அவர் தீமையின் மீது அறிவிக்கக்கூடியவர், சிலை வணக்கத்திற்கு துணை செல்லக்கூடியவர், அவர் வணங்குவதனால அவருக்கு என்னென்ன பாவமோ அதே பாவம் கொடுத்தவருக்கும் கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை அபூதாவுதுல ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அருமையானவர்களே, அப்ப முஸ்லிம்கள் மக்கா படத்தை கொடுக்கிறார்கள், மதீனா படத்தை கொடுக்கிறார்கள், பைத்துல் முகத்தஸை கொடுக்கிறார்கள், தர்காக்களுடைய படங்களை கொடுக்கிறார்கள். சில வீடுகள்ல பார்த்தா தர்காவுக்கு முன்னால யானை நிக்கிற மாதிரி அதை கொடுக்கிறார்கள். இன்னும் சில பேரை பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைத்துல் முகத்தஸ்ல இருந்து ஏழு வானங்களை கடந்து செல்வதற்காக, மன்னிக்கவும், மக்காவில் இருந்து பைத்துல் முகத்தஸ் வரையிலும் பயணம் செய்வதற்காக அல்லாஹ்வினால் விசேஷமாக தயாரிக்கப்பட்ட புராக் வாகனம். புராக் அப்படின்னாலே மின்னல் அர்த்தம். மின்னல் எவ்வளவு வேகமா வெட்டுது? ஒரு வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் மின்னலுடைய வேகம். அப்ப அதை விட வேகமாக செல்லக்கூடிய அந்த புராக் என்ற வாகனத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின்னல் வெட்டுகின்ற நேரத்தை விட குறைவான நேரத்தில் ஆயிரக்கணக்கான மைல்களை கடந்து பைத்துல் முகத்தஸுக்கு ரசூலுல்லாஹ் பயணம் செஞ்சாங்க. அந்த புராக் வாகனத்தை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது கழுதையை விட சிறியதாகவும் குதிரையை விட பெரியதாகவும் இருக்கும். இப்படிதான் ஹதீஸ்ல பதிவு செய்யப்படும். கழுதை விட சிறிதா இருக்கும், குதிரையை விட கொஞ்சம் பெருசா இருக்கும். அது வந்து பார்வை எவ்வளவு தூரத்திற்கு எட்டுகிறதோ அவ்வளவு தூரத்திற்கு ஒரு எட்டை தூக்கி வைக்கும். நம்ம பார்வை சூரியனை பார்க்குதா இல்லையா? சூரியன் எத்தனை கிலோமீட்டர் இருக்குது பூமியில இருந்து? பதினைந்து கோடி கிலோமீட்டர். பூமியில இருந்து சூரியன் பதினைந்து கோடி கிலோமீட்டர். அவ்வளவு தூரத்தில் உள்ள அந்த சூரியனை என் கண்ணுக்கும் உங்க கண்ணுக்கும் தெரிகிற பொழுது அல்லாஹ்வுடைய விசேஷமான அந்த படைப்பு புராக் வாகனம் எவ்வளவு தூரம் பார்க்கும், அவ்வளவு தூரத்திற்கு ஒரு எட்டை எடுத்து வைக்கும். நாம ரெண்டு அடி மூணு அடி தான், அதுக்கு மேல போனா அவ்வளவுதான், ஆஸ்பத்திரியில போய் படுத்து கிடக்கணும். நம்மளால அவ்வளவு லாங் ஜம்ப் எல்லாம் பண்ண முடியாது. அந்த புராக் வாகனத்தை சில பேர் வீட்டுல மாட்டி வச்சிருக்கிறாங்க, காலண்டர் அச்சிருந்தாங்க சில பேர். அந்த புராக் வாகனத்துக்கு ஒரு பூமாலை, அந்த யானைக்கு ஒரு பூமாலை, மக்கா மதீனா படங்களுக்கு ஒரு பூமாலை, ஒரு ஊதுபத்தி, அதை சில பேர் வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்து ஜியாரத்து பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல காபான்னு ஒரு திரைப்படம் வந்தது. காபான்னு ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தை பார்த்தவங்க எல்லாம் ஹாஜின்னு போட்டுக்கிட்டாங்க தெரியுமா? ஹஜ்ஜிக்கு போன மாதிரி நினப்பு. அந்த படத்தை பார்த்தவங்க தங்கள் பேருக்கு முன்னால ஹாஜி அப்படின்னு போட்டு தங்கள் பெயரை போட்டுக் கொண்டார்கள். இதுல ஒரு விளக்கம் வேற. ரெண்டு ஹாஜி செஞ்சுட்டா அல் ஹாஜா, நான் கேட்கிறப்ப மூணு ஹாஜி செஞ்சுட்டா அல்லல் ஹாஜா. அப்ப அந்த மாதிரி விளங்காதவர்கள் அந்த காலத்துல இருந்தாங்க. ஆனா இந்த காலத்திலும் அந்த படங்களுக்கெல்லாம் பூஜை செய்யக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கின்றோமே. உருவங்களை வீட்டுல தொங்க விடலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி இப்னு மாஜாங்கிற நூல்ல மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. லா ததுகுலுல் மலாயிகத்து பைத்தல் ஃபீஹி சூரத்துல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள், எந்த வீடுகளில் உருவங்கள் மாட்டப்பட்டிருக்கிறதோ, சில வீடுகளில் கல்யாண போட்டோ, சில வீடுகளில் இறந்தவங்களுடைய போட்டோ, சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவங்கள யாராவது இறந்துட்டாங்கன்னா இறந்தவங்களை கடவுளாக்கிடுவாங்க. கடவுளாக்கி விளக்கு மாதிரி எரியிற மாதிரி ஒரு லைட்டை வச்சு டெய்லி அதை கும்பிடுவாங்க. நம்மளே அந்த பழக்கம் இருக்கு. வீடுகளை எங்க தாத்தா எங்க பாட்டின்னு சொல்லி இறந்தவர்களின் புகைப்படங்களை எல்லாம் மாட்டி வைத்திருக்கிறார்கள். சில பேர் பார்த்தா அரசியல்வாதிகள் போட்டாவை பாக்கெட்லயே சொருவி வச்சிருக்கிறாங்க. எங்க போனாலும் அதோட தான் தொழுகிறாங்க. தொழுகை கூடுமா? உருவங்கள் இருக்கின்ற தொழுகை கூடும், ஆனால் குறைவுள்ள தொழுகையாக கூடும். சில பேர் கேட்கலாம், அப்ப பாக்கெட்ல பணம் வச்சிருக்கிறவ காந்தி தாத்தா சிரிச்ச மாதிரி இருக்கிறாரு, அது நிர்பந்தம். பணத்தை வெளியே வச்சிருக்க நம்ம தொழுக முடியுமா? பாக்கெட்ல வச்சாலே பாக்கெட்டை ஆட்டையை போட்டிருக்காங்க, இல்ல நம்ம எப்படி வெளியே வைக்க முடியும்? அப்ப அரசியல்வாதிகள் படங்களை வைத்துக் கொண்டு, அது இஸ்லாமிய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், சகோதர சமுதாயத்தை சார்ந்த அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், பாக்கெட்ல வச்சு நாம தொழுதா அது சில பேர் பாக்கெட்ல தெரிகிற மாதிரி வச்சுக்கிறாங்க. என்னமோ அவர் தான் கடவுள் மாதிரியும், அவர் தான் மூணு நேரம் ரிஸ்க போடுற மாதிரியும், அதை எடுத்து சில பேர் முத்தம் கொளிச்சு கொளிச்சு கொள்கிறார்கள், முத்தம் இடுகிறார்கள். அந்த கூத்தையும் சமுதாயத்துல பார்த்து வருகின்றோம். அப்ப இந்த மாதிரி உருவங்களை போட்டா நிச்சயமாக அந்த வீடுகளுக்கு மலக்குமார்கள் வரவே மாட்டார்கள். சரி, அப்ப அஸ்மால் ஹுஸ்னாவை மாட்டலாமா? அந்த குல்ஹுவல்லாஹ் சூறாவை நம்ம மாட்டலாமா? மாற்றுறதை பத்தி ஒண்ணு இல்லை, அதான் நன்மையும் கிடையாது தீமையும் கிடையாது. அதை பார்த்தா நம்ம ஓதணும். நம்மளுக்கு தான் ஓத தெரியாத, அப்ப நாம என்ன செய்யறோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிஞ்சிட்டா காலண்டரை கலட்டி குப்பை தொட்டியில் தூக்கி போடுறோம். அஸ்மால் ஹுஸ்னா எங்க போகுது? குப்பை தொட்டிக்கு போகுது. குப்பை அள்ளுறதுக்கு பயன்படுகிறது. ஆயத்துல் குர்சி குர்ஆனுடைய சிறந்த ஒரு ஆயத் என்று பெருமானார் சுட்டி காட்டிய அந்த ஆயத்துல் குர்சி கடைசியில எங்க போகுதுன்னா, நம்ம சின்ன பிள்ளைங்க மழை கழிச்சா அள்ளுறதுக்கு அட்டையா பயன்படுது. அதை கொண்டு போய் குப்பையில போடுறோம், தூர நாம எரிகிறோம், கிழிச்சு அடுப்புல நாம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். தயவு செய்து இது போன்ற படங்களை எல்லாம் அச்சிடக்கூடாது என்பதை இன்றைக்கு நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அருமையானவர்களே, சில இந்த டெய்லி சீட் இருக்குத, அதுல என்ன செய்யறாங்கன்னா டெய்லி ஒரு ஆயத், ஒரு ஹதீஸ், அந்த ஆயத்து நம்பர், ஹதீஸ் நம்பர் நல்லா தான் இருக்கு. கிழிக்கும் போது படிக்கிறதுக்கு யாருக்காச்சும் ஞாபகம் வருமா? கிழிக்கிறது தான் நம்ம கவனமா இருப்போமே தவிர, இன்னைக்கு என்ன ஆயத்து, என்ன ஹதீஸ், சரி படிக்கன்னே வச்சுக்கிறோம், கிழிச்சு பாக்கெட்லயே நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஆயத்தை கொண்டு குப்பை தொட்டில தான் போடுவோம், அந்த ஹதீஸை கொண்டு போய் குப்பை தொட்டில தான் போடுவோம். சகோதர சமுதாயத்தை சார்ந்தவன் நமக்கு முன்னால ஒரு ஆயத்தை கிழித்தால் நமக்கு கோபம் வருகிறது. ஆனா நாமளே கிழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு ஆயத்துகளை ஹதீசுகளை நாம கிழித்து கொண்டே இருக்கின்றோம். ஒரு சொட்டு ரோசம் கூட நம்மளுக்கு வர மாட்டேங்கின்றது. தயவு செய்து நாள் காட்டியா அதுல தேதியை போடுங்க, வேணாங்கல. கிழமையை போடுங்க, வேணாங்கல. வரவேற்கத்தக்க காரியம். இதை விடுத்து ஆயத்துகளை போடுவதோ ஹதீசுகளை போடுவதோ அது நல்ல காரியம் அல்ல என்பதையும் என் சிந்தனைக்கு வந்ததை உங்கள் சிந்தனைக்கு நான் விட்டு விடுகின்றேன். அருமையானவர்களே, காலண்டருக்கு பின்னால பார்த்தா வாஸ்து செய்யும் நாள். நம்மள்ட்டே ஒரு ஆள் தூக்கிட்டு வராரு. அதற்கு நல்ல நேரமா பார்த்து ஒரு நேரத்தை நீங்க சொல்லுங்க, காலண்டரை வேணா நான் கொண்டு வரேன், நீங்க பார்த்து சொல்லுங்க என்று நம்மிடம் சொல்லுகின்றார். அதே நேரத்துல மனையடி சாஸ்திரம், மனைக்கு நம்மளை கூட்டு போய் வீடு கட்ட போற, கிச்சன் எங்க வைக்கலாம், பாத்ரூம் எங்க வைக்கலாம், பெட்ரூம் எங்க வைக்கலாம், அந்த இடத்துல வைய யாரு வேணாண்டா. அப்ப நமக்கு எது தோதுவாக இருக்கிறதோ, நாம எந்த பக்கம் பெட்ரூம் வச்சா பெட்ரூமுக்கு காத்து வருமோ, பாங்கு சத்தம் கேட்குமோ, அந்த இடத்துல ஜன்னல் வர்ற மாதிரி ஒரு ஜன்னல் வைங்க. எந்த இடத்துல பெட்ரூம் வச்சா ஹால் வச்சா காற்று வரும், எந்த இடத்துல கிச்சன் வச்சா நமக்கு தோதுவாக இருக்கும், இதைத்தான் பார்க்க வேண்டுமே தவிர வாஸ்து பார்த்து நாம் கட்டினால், ரசூலுல்லாஹ் கட்டினாங்களா, சஹாபாக்கள் வீடு கட்டினாங்களே, வாஸ்து பார்த்தா கட்டினாங்க, நல்ல நேரம் பார்த்துக்கிட்டா வீடை கட்டி கட்டினாங்க, பில்டிங்கை கட்டினாங்க. எல்லா நேரங்களும் நல்ல நேரங்கள். சுபுகு தொழுதமா பிஸ்மில்லாஹி தவக்கல் அலல்லாஹ் அப்படிங்கிற அற்புதமான ஒரு பிரார்த்தனையை செய்துவிட்டு நாம எந்த ஒரு காரியத்தை துவங்கினாலும் அந்த காரியம் வெற்றி பெறும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. கௌரி பஞ்சாங்கம் காலண்டருக்கு பின்னால பாருங்க, ராகி, குளிகை, யமகண்டம், நல்ல நேரம், கெட்ட நேரம், கல்யாணம் முடிக்க ஏற்ற நாள், இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா?
அல்லாஹ் படைத்த எல்லா நாட்களிலும் திருமணங்களை நடத்தலாம். அல்லாஹ் படைத்த எல்லா நேரங்களிலும் எந்த காரியத்தையும் செய்யலாம். அதற்கு தடையே கிடையாது என்பதை இந்த மார்க்கம் சொல்லி இருக்கிறது. தயவு செய்து காலண்டர் அடியுங்கள், வேண்டாம்னு சொல்லல. சில வீடுகள்ல காலண்டர் மாற்றுறதுக்கு இடமே இல்லைங்க, வரிசைக்கா கிடக்கு. நம்ம பள்ளியில கூட நான் இமாமா சேர்ந்த புதுசுல இந்த நாலு ஜன்னலையும் நாற்பத்தஞ்சு காலண்டர் கிடக்கும். காலண்டர் போட்டவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? நம்ம காலண்டர் கிழிச்சிருக்கிறாங்கன்னு பார்ப்பாங்க. அப்படி கிழிக்கிறாங்கன்னா மோதியாரை போட்டு கிழிப்பாங்க, மோதியாரை போட்டு சத்தம் போடுவாங்க. நான் பார்த்திருக்கிறேன். அப்புறமா தான் பேசி இந்த யாருமே விளம்பரம் உள்ள காலண்டர்களை பள்ளிவாசல தொங்க விடக்கூடாது. ஏன்னா விளம்பர ஸ்தலமா இது பள்ளிவாசல். பள்ளிவாசல் விளம்பரம் செய்வதற்காக வேண்டியா நம்ம கட்டி வச்சிருக்கிறோம். அல்லாவை வணங்குவதற்காகத்தான் பள்ளிவாசல், விளம்பரம் செய்வதற்கு அல்ல அப்படின்னு சொல்லி எல்லா காலண்டரையும் எடுத்து தூர எரிஞ்சாச்சு. தயவு செய்து யாரும் விளம்பரத்திற்காக காலண்டர் அடித்தால் நான் சொன்ன செய்திகள்லாம் நல்ல ஏற்று நல்லா ஏற்றுக்கொண்டு நல்ல சீனரிகளை போடுங்க. கடல், ஆறு, குளங்கள், அருவிகள், உருவப்படங்கள் இல்லாமல் எவ்வளவோ இயற்கை காட்சிகள் இருக்கிறது. அதை போட்டு கொடுத்தால் எல்லா சமுதாய மக்களும் அதை பெற்றுக் கொள்வார்கள். அது எந்த விதமான சந்தேகம் கிடையாது. எதை நாம் பேசினோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.